எல்லாருக்கும் வணக்கம். உங்களுக்காக சொல்லிட்டு இருக்க என்னுடைய பெயர் இந்து. எல்லாரும் நல்ல உடல் நலத்துடனும் மனமகிழ்ச்சியுடனும் இருக்கணும். வாங்க நம்ம சிந்தனை பெட்டகத்துல இறுதியாய் ஒரு பயணம் கதையினுடைய இரண்டாவது பாகத்தை பார்க்கலாம். காரை எடுத்துக்கிட்டு கொஞ்சம் தூரம் கூட போயிருக்க மாட்டாங்க. மோகன் எவ்வளோ வாட்டி வேதாவை திரும்பி பார்த்தோம், வேதா மோகனை பாக்குற மாதிரி இல்லை. ஏன்னா அவன் மனசுக்குள்ளதான் அந்த மரத்து மேல இருந்த உருவமே ஞாபகம் வந்துகிட்டு இருக்குதே, அதனால அவ எதையும் கவனிக்காம இருக்கா. ஆனா வண்டி எடுத்து பத்தே நிமிஷத்துல மோகன் மறுபடியும் வண்டியை நிறுத்துறாரு. உடனே அவ திரும்பி திரும்பி பார்த்துட்டு மோகன் நிறுத்துனதை பார்த்துட்டு, என்னாச்சு, ஏன் வண்டி இப்ப நிறுத்திட்டீங்க, இன்னும் எவ்வளோ இருக்கு, மிஞ்சி மிஞ்சி போனா ஒரு த்ரீலேருந்து ஃபைவ் கிலோமீட்டர்ஸ்ல நம்ம ரெசார்ட்கே போயிடலாம்ல, மறுபடியும் எதுக்காக இங்கே நிறுத்துறீங்க, டைம் வேற செவன் ஓ கிளாக் மேலே ஆயிட்டு போயிட்டு இருக்குது, எனக்கு என்னமோ மாதிரி இருக்கு, நம்ம சீக்கிரம் போகலாம். ஏய் ஒன்றும் இல்லை, இங்கே நான் நிற்கிற இடத்த எங்கே இருக்கேன்னு மட்டும் பாரு. அவ சுற்றி பார்க்க அங்கே ஒரே ஒரு டீ கடை ஒரு பத்து எட்டு டிஸ்டன்ஸ்ல தெரியுது. எங்க இருக்கோம்? ஏற்காட்டுக்கு மலை மேலே வந்துட்டோம், ரெசார்ட்க்கு கொஞ்சம் முன்னாடி இருக்கோம். இப்போ என்ன? இல்லை, அங்கே ஒரு டீ கடை இருக்கு பாரு, அந்த டீ கடையை பாரு. டீ கடையை பார்க்க ஒரு ரெண்டு மூணு பேர் வெளியில உட்காந்துட்டு இருக்கிறாங்க. ஒருத்தர் டீ போட்டுட்டு இருக்கிறாரு. சின்ன பசங்க அந்த பக்கத்துல விளையாண்டுட்டு இருக்கிறாங்க. அங்கிருந்து கொஞ்ச தூரத்துல ஒரு பத்து பதினஞ்சு வீடு தள்ளி தள்ளி இருக்கிற மாதிரி இருக்கு. மலை மேல வீடுகள் இருக்கும் தான், ஆனா இந்த இடத்துல வீடுகள் தள்ளி இருக்குது. டீ கடை அதுல என்ன இருக்கு? உனக்கு இந்த டீ கடையோட ஸ்பெஷல் பத்தி தெரியல, உங்களுக்கு மட்டும் எப்படி தெரியும்? ஏய் நீ தான் ஏற்காடு பக்கம் வந்ததில்லைன்னு சொன்ன, ஆனா நான் ஏற்கனவே ஏற்காடு பக்கம் நிறைய வாட்டி வந்திருக்கேன். இப்ப கூட ரீசெண்டா என் ஃப்ரெண்ட்ஸ் கூட சேர்ந்துக்கிட்டு நான் ஏற்காடு வந்தனே, ஞாபகம் இருக்கா? நம்ம இப்ப லவ் பண்ண ஸ்டார்ட் பண்ண டைமிங்னு நினைக்கிறேன். ஆ ஞாபகம் இருக்கு ஞாபகம் இருக்கு. அப்ப வந்தப்ப இந்த கடையில ஒரு டீமு, அதோ அங்க ஒரு கண்ணாடியில் இருக்கு பாரு பிஸ்கட்டு, அதுவும் சாப்பிட்டேன், செம்ம டேஸ்ட்டு. அதுக்கப்புறம் இந்த ரெண்டு வருஷத்துல எங்கேயும் அவ்வளோ பெஸ்ட் டீ நான் குடிச்சதும் கிடையாது, அந்த மாதிரி ஒரு பிஸ்கட் நான் சாப்பிட்டதும் கிடையாது. ஈவன் நீ வைக்கிற டீ கூட. சொன்னவன் சிரிக்க வேதாவோட முகத்துல மட்டும் எந்த சிரிப்புமே கிடையாது. ச்சே, டிராவல் ஸ்டார்ட் பண்ணி இப்ப வரைக்கும் இந்த வேதாவோட முகம் இப்படிதான் இருக்கு, என்ன பண்றது அப்படின்னு தனக்குள்ள சலிச்சுக்கிட்டாலும் அந்த சூழ்நிலையை ஏதோ கொஞ்சம் அமைதியா கொண்டு போகணுங்கிறதுக்காக அவனும் அந்த சிரிப்பை கண்ட்ரோல் பண்ணிக்கிறான். இறங்கு வா. காரை விட்டு இறங்கி ரெண்டு பேரும் அந்த கடைக்கு போய் டேபிள்ல உட்காந்து ரெண்டு டீயும் ரெண்டு ரெண்டு பிஸ்கட் சொல்றான் மோகன். ரெண்டெல்லாம் என்னால சாப்பிட முடியாது, அது பெருசா இருக்கிற மாதிரி இருக்கு, உன்னால முடியும்னா என்கிட்ட கொடு, இன்னைக்கு நான் அந்த பாட்டில காலி பண்ணா கூட ஆச்சரியப்படுறதுக்கு இல்ல சொல்லிட்டு
டீ வரவே அதை வாங்கி குடிச்ச வேதாவுக்கு தன்னோட கணவன் மோகன் சொன்னதில் எந்த விதமான ஆட்சேபனையும் கிடையாது. ஆமாம், டீ அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. அது ரெண்டு பேர் குடிச்சிட்டு இருக்கும் பொழுதே வேதாவுக்கு எல்லாத்தையும் மறந்து அந்த டீ டேஸ்ட்டு பிஸ்கட் டேஸ்ட்டில் திடீர்னு ஏற்காட்டினுடைய அழகு நல்லா தெரிய ஆரம்பிச்சிருச்சு. தன்னோட இடத்துலேருந்து எந்திரிக்க மோகன் என்னென்ன ஆக்ஷனில் காட்ட சும்மா அப்படியே பார்க்குறேன்னு சொல்ல அந்த டீ கடைக்கு சைடில் விளையாண்டுக்கூடிய பசங்க பக்கத்தில் போய் நின்று டீயை குடிச்சுக்கிட்டே பிஸ்கட் சாப்பிட்டுக்கிட்டே சுற்றி எல்லா பக்கத்துலேயும் பார்க்குறா. ஏழு மணி, நல்ல குளிர்.
மனசுக்குள்ள அத்தனை உற்சாகம். பார்க்குற இடம்லாம் அவ்வளோ அழகாக இருக்குது. அதை பார்த்து ரசிச்சுக்கிட்டே டீயை குடிச்சுக்கிட்டு பின்னாடி திரும்பி பார்க்க மோகன் டீயை குடிச்சு அந்த பிஸ்கட்டை ரசித்து சாப்பிட்டுட்டு இருக்கிறாரு. அப்போ தான் கரெக்டாக மோகன் பக்கத்தில் ஒரு வயசானவர் வந்து நிற்கிறாரு. வயசானவர் வந்து நிற்கவே மோகனை அவர் உத்து உத்து பார்க்குறாரு. ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்கும். மோகன் ஆனால் இதை கண்டுக்கல. எதிர்ச்சியாக அந்த வயசானவர் ரெண்டு மூணு வாட்டி பார்த்துட்டு அமைதியாயிடுறாரு. அதுக்கப்புறம் அந்த வயசானவர் குச்சியை ஊனி ஊனி மோகன் பக்கத்தில் வந்து உட்காந்து மோகனை பார்த்து திரும்பி உட்கார்றாரு. இப்போ தான் மோகனோட மனசுக்குள்ளே ஏதோ ஒரு எண்ணம் ஓட ஆரம்பிக்குது. அந்த ஆள் வந்து பக்கத்தில் உட்கார்ந்த உடனே மோகன் தான் கையில் இருக்கக்கூடிய பிஸ்கட்டு டீ எல்லாத்தையும் அந்த பக்கமாக வச்சுட்டு, என்னங்க ஐயா என்ன வேணும் அப்படிங்கிற கேள்வியை கேட்க, தம்பி நான் உங்களை எங்கேயோ பார்த்துருக்கேன், எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது. என்னையா நீங்கள் எப்படி பார்த்துருக்க முடியும்? என்ன நீங்கள் பார்த்துருக்கறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவே. நானே ஏற்காட்டுக்கு ஒரு ரெண்டு வாட்டி மாதிரி தான் வந்திருக்கேன். நீங்கள் கீது எங்கே திண்டுக்கல் சைடு அந்த மாதிரி வந்திருக்கீங்களா? ஆ திண்டுக்கல் திண்டுக்கல், நான் அங்கே ஒரு காலேஜில் வேலை செஞ்சுருக்கிறேன் அப்படின்னு சொல்ல உடனே மோகன், அப்படியா, எந்த காலேஜில் வேலை செஞ்சுருக்கிறீங்கன்னு சொல்ல அவர் சொன்ன அதே காலேஜில் தான் மோகன் படிச்சிருக்கிறாரு. நீங்கள் அங்கே தான் வேலை செஞ்சீங்களா? ஆமாம் தம்பி, அங்கே ஒரு இருபது வருஷத்துக்கு பக்கமாக வேலை செஞ்சுருந்துருப்பேன். அப்போது நான் தொடக்கத்தில் வாட்ச்மேனாக வந்தேன், அப்புறம் அப்படியே கேண்டீனுக்கு போனேன், அப்புறம் காலேஜ் மெஸ்ஸுக்கு வந்தேன். எனக்கு உங்களை எங்கேயோ பார்த்த மாதிரி ஞாபகம் எனக்கு நல்லா இருக்குது. உங்கள் பேர் என்னங்க ஐயா? கோவிந்தராஜ் கண்ணு. கோவிந்தராஜ், நீங்கள் தான் இந்த டிரான்ஸ்போர்ட்லாம் இன்சார்ஜாக இருந்தீங்களோ? ஆமாம் ஆமாம், நான் காலேஜ் பஸ்லலாம் வருவேன். ஒரு ஒரு வருஷம் காலேஜ் பஸ்ஸில் வந்திருப்பேன். அப்போ அது இதுன்னு சம்திங் பிரச்சனையாகி என்னை காலேஜ் பஸ்ஸில் வர விடல. அப்போ நான் உங்களை வந்து மீட் பண்ண ஞாபகம் இருக்குது எனக்கு. அதானே, நல்ல பசங்களையெல்லாம் எங்களுக்கு அவ்வளோ ஞாபகம் இருக்காது. காலேஜில் இந்த மாதிரி வேலைத்தனம் பண்ண பசங்க தான் எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கும். ஆமாம், உங்கள் பேர் என்ன தம்பி? மோகனுங்க ஐயா. ஆ நான் சொல்லலை, எனக்கு நல்ல ஞாபகம் இருக்குது. அதுக்கப்புறமா ஒருத்தர் ஒருத்தர் மாற்றி மாற்றி பேச நிறைய விஷயங்கள் ஞாபகம் வர மோகனுக்கு லைட்டாக அவருடைய ஃபேஸ்லாம் ஞாபகம் வந்துடுது. டக்குன்னு அவர் உத்து பார்த்துட்டு, ஆனால் நீங்கள் நிறையா மாறிட்டீங்க ஐயா. ம் என்ன பண்ணுறது, வயசாகுது. இதான் உங்கள் சொந்த ஊருங்களா? ஆமாம் தம்பி, வாங்க வீட்டுக்கு போயிட்டு வருவோம். அதாரு சம்சாரமா? ஆமாங்க ஐயா, பார்த்த பார்த்தேன், கார் விட்டு இறங்கும்போது பார்த்தேன். வாங்க வீட்டுக்கு போயிட்டு வருவோம். இல்லைங்க ஐயா, நாங்கள் டூர் போகிறக்காக வந்திருக்கிறோம், நீங்கள் பாருங்கள், நாங்கள் இன்னொரு நாள் வரோம் சொல்லிட்டு அவர் இங்கேருந்து எந்திரிக்கவே உடனே டக்குன்னு கையை பிடிச்சி, ஐயா ஒரே ஒரு செல்ஃபி எடுத்துக்கலாம் அப்படின்னா கண்ணு சொல்லிட்டு எந்திரிச்சு சிரிச்சுக்கிட்டே தன்னோட பேண்ட் பாக்கெட்டில் இருக்கக்கூடிய ஃபோனை எடுத்து ஃப்ரண்ட் கேமரா ஆன் பண்ணி அவரோட சேர்ந்து ரெண்டு செல்ஃபி எடுத்துக்கிறாரு. மோகன் தன்னோட மனைவி வேதாவை கூப்பிட அவளும் வர விஷயங்களை சொல்ல ஒரு பத்து நிமிஷம் அந்த டிஸ்கஷனுக்கு அப்புறமா மறுபடியும் நாலஞ்சு செல்ஃபி மூணு பேர் எடுத்துக்கிறாங்க. அதுக்கப்புறம் அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. காருக்குள்ளே ஏறி உட்காந்தவன் முதல்ல காலேஜ் குரூப்பில் இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணி அவரை பற்றி எல்லா விஷயங்களும் போட அங்கே இருக்கிறவங்கெல்லாம் அதுக்கு ரிப்ளை பண்ண ஆரம்பிக்கிறாங்க.
மெசேஜஸ் எதுவுமே பார்க்கறக்கு டைம் இல்லை. ஏன்னா அதுக்குள்ளே தான் வேதா வண்டி எடுங்க, டைம் ஆகிட்டே இருக்குது, ரெசார்ட்டுக்கு போய் தூங்கலாம். தூங்கலாமா அப்படிங்கிற கேள்வியோட ஃபோனை லாக் பண்ணி பேக்கெட்டுக்குள்ளே வச்சுக்கிறான். ஆமாம், இவ்வளோ டயர்டாக இருக்குது, தூங்காமல் என்ன பண்ணுறது? காரை ஸ்டார்ட் பண்ணிக்கிட்டே ஃபஸ்ட் கியரில் போட்டுக்கிட்டு சாவி ஆன் பண்ணவன், வேதா மேரேஜுக்கு முன்னாடி ஒரு சின்ன தொடுதல் கூட விடலை. சரி உனக்கு அந்த டச்சிங்லாம் பிடிக்காதுன்னு சொல்லிட்டு நானும் என்னென்னமோ ட்ரை பண்ணியிருக்கேன். ஈவன் மெசேஜில் கூட ரெண்டு மூணு வாட்டி தான் நானும் நீயும். சரிங்க இப்போ என்ன, மேரேஜ் ஆகி நமக்கு ஒரு நாலு நாள் ஆச்சு. ஃபஸ்ட் நைட் அன்னைக்கு டயர்டுன்னு சொன்னேன். செகண்ட் டே அன்னைக்கு நாம் அங்கேயும் இங்கேயும் போயிட்டோம். தேர்ட் டே அன்னைக்கு ஏற்காடு பிளான் எக்ஸிக்யூட் ஆச்சு. இன்னைக்கு இதே மாதிரி ஏதாவது சாக்கில் மிஸ் ஆகிடுமோன்னு தோணுது. கல்யாணத்துக்கு முன்னாடி லவ் பண்ணுற பொண்ணை தப்பான முறையில் தொடுறது பண்ணுறது போகிறதெல்லாம் தப்புன்னு எனக்கு தெரியும். அதனால தான் நீ வேண்டான்னு சொல்லும்போது கூட நான் ஒன்றும் சொல்லலை. டூ இயர்ஸ் லவ் பண்ணி உன் மேலே சும்மா நார்மலாக அணைக்க கையை பிடிக்கங்கிற தவிர வேறு ஏதாவது தப்பான உன்னை தொற்றுக்கிறேன்னா என்ன? கல்யாணம் ஆகியும் இப்படி நாலு நாள் பண்ணா எனக்கு ரொம்ப டயர்டாக இருக்குது மோகன். நீங்கள் என்ன நினச்சாலும் சரி, நான் இப்போ தானே கொஞ்சம் கொஞ்சமாக மாறிட்டு வந்துட்டுருக்கேன். முன்னாடி உங்களை பேர் சொல்லி கூப்பிடுவேன், இப்போது நாலு நாளாக வாங்க போங்கன்னு கூப்பிட்டுட்ருக்கேன். எனக்கு இன்றைக்கி சீரியஸாகவே ஏய் நோ மீன்ஸ் நோ, நான் உன்னை கம்பல் பண்ணுற மாதிரி ஐடியா கிடையவே கிடையாது. பட் சொன்னேன். வண்டி மெல்ல மெல்ல செகண்ட் கியருக்கு போக கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமாவே ரெசார்ட் வருது. ரெசார்ட்டுக்குள்ளே போகும் பொழுது வேதாவோட கண்கள் என்னமோ அந்த ரெசார்ட்டை சுற்றி ஒரு மாதிரி அமானுஷ்யமாக தோன்றதை உணர ஆரம்பிக்கிறா. உள்ளுக்குள்ளே வராமல் நிற்கிறவளை பார்த்து உள்ளே வா மோகன் சொல்லு, வேறு ரெசார்ட் நம்ம புக் பண்ணியிருக்கலாமே, ஏன் இந்த ரெசார்ட்டு? ஏன் இந்த ரெசார்ட் உனக்கு பிடிக்கலையா? அப்படி இல்லை, நம்ம வேற ஒரு ரெசார்ட் தானே ஆன்லைனில் பார்த்தோம், இதுக்குள்ளே போகிறதுக்கே எனக்கு ஒரு மாதிரி பயமாக இருக்குது. நாம் பார்த்த ரெசார்ட்டில் அவ்வளோ பெரிய ரூமில் நாம் என்ன பண்ண போகிறோம்? அதனால தான் சிங்கிள் பெட்ரூம் எங்கே இருக்கான்னு தேடி கண்டுபிடிச்சி இந்த ரெசார்ட்டை புக் பண்ணேன். நீ தான் அதே ஹோட்டலில் போடணும், டபுள் பெட்ரூமில் போடணும்னு நீ ரொம்ப கம்பல் பண்ண, நானும் போட்டேன். அப்புறம் தான் எனக்கு ஒரு ஐடியா வந்துச்சு. அதுக்கு பக்கத்தில் ஏதாவது ஹோட்டல் இருக்கான்னு ட்ரை பண்ணி பார்த்தேன். இதில் ஒரே ஒரு சிங்கிள் பெட் இருந்துச்சு, நான் புக் பண்ணிட்டேன். சூப்பராக இருக்கும், பின்னாடி நிறையா இருக்குது. நான் என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் டிஸ்கஸ் பண்ணிட்டு தான் போட்டேன். அவன் சொன்னதுக்கப்புறமா மோகன் உள்ளே போகவே வேதா போகாமல் நின்றுட்டுருக்குறா. சுற்றி முற்றியும் பார்க்க அந்த இடத்துல அவளுக்கு ஏதோ மனசுக்குள்ளே பதட்டமாக வர ஆரம்பிக்குது. ரிசப்ஷனுக்கு போய் கீ வாங்கிட்டு ரூமுக்கு போனதுக்கப்புறமா ரெண்டு பேரும் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிவிட்டு பெட்டுக்கு வந்து உட்கார்றாங்க. லன்ச் டின்னர் எல்லாமே வர வழியில் முடிச்சிட்டோம், உனக்கு ஏதாவது வேணும் அப்படின்னா சொல்லு, நான் வாங்கி தரேன். இல்லைங்க, டைம் எயிட் ஓ கிளாக் ஆச்சு, எனக்கு ரொம்ப டயர்டாக இருக்குது, நான் தூங்கலான்னு நினைக்கிறேன்.
தூக்கமா? சரி தூங்குவோம் சொல்லிட்டு ரெண்டு பேரும் தூங்க ஆரம்பிக்கிறாங்க. அந்த ரூமுக்குள்ளே இருக்கக்கூடிய சுலோச்சனாவுக்கு நெஞ்செல்லாம் பதட்டமாக இருக்குது. கல்யாணமாகி வந்து ரெண்டாவது நாள் தன்னோட கணவன் அவ்வளோ பெரிய பங்களால தன்னை மட்டும் விட்டுட்டு போனது அவளுக்கு மனசுக்குள்ளே ஏதோ ஒரு பாரமாக இருக்குது. கணவனுக்கு முக்கியமான வேலை, அவ்வளோ பெரிய வேலை இருக்கிறவர் எதுக்காக இவ்வளோ வேகமாக கல்யாணம் பண்ணிக்கணும்? அம்மா அப்பாட்ட கூட கல்யாணத்தை ரொம்ப கிராண்டாக வைக்க வேணான்னு சொல்லிட்டு ரொம்ப சீக்கிரமாக வச்சு தன்னோட அம்மா அப்பா இருக்கக்கூடிய அதே சென்னையில் வேற ஒரு பக்கத்தில் பெரிய பங்களாவை தன மனைவிக்காக வாங்கி இன்னைக்கு காலையில் நேரமாக விட்டுட்டு போனவர் இன்னும் வீட்டுக்கு வரவே இல்லை. சுலோச்சனாவோட மனசுக்குள்ளே இருக்கக்கூடிய கேள்விக்குறிகளுக்கு யார் பதில் சொல்லுவாங்க? ஃபோனை எடுக்கிறா, டயல் பண்ணுறா, காதில் வைக்கிறா. ஹலோ, சொல்லுமா, எப்போ வருவீங்க? வந்துடுவேன். டைம் நைன் ஓ கிளாக் ஆச்சு. இவ்வளோ பெரிய வீட்டில் என்னை மட்டும் விட்டுட்டு போகிறீங்க, எனக்கு ரொம்ப பதட்டமாக இருக்குதுங்க. டா ஒன்றும் இல்லை, இன்னும் கொஞ்ச நேரத்தில் வேலைக்காரங்க வந்துடுவாங்க, நீ ஏன் கவலைப்படுற? இல்லைங்க, எனக்கு எமர்ஜென்சி ஒர்க் நான் வைக்கிறேன். டப்புன்னு கட் பண்ண கணவன் மேலே அவளுக்கு கோவம் வருது. கல்யாணம் ஆன ரெண்டாவது நாள் இப்படி ஒரு கொடுமை யாருக்காவது நடக்குமா என்ன? ஆனால் அந்த ஒன்பது மணி நிசப்தம் அவளுக்கு ஏதோ பயங்கர மனக்கலக்கத்தை ஏற்படுத்துது. முள் கடிகாரம் மெல்ல டக்கு டக்குன்னு நகர்ந்துக்கிட்டே இருக்குது. அந்த இடத்துல இருக்க வேணான்னு சொல்லிட்டு அவள் தன்னோட ரூமுக்கு போய் உட்காந்துருக்கிறா. ஆனால் பசி பின்னி எடுக்குது. மதியம் செஞ்ச சாப்பாடெலாம் இருக்குது, நாம் ஏதாவது போய் எடுத்து சாப்பிட்லாமான்னு சொல்லிட்டு அவள் மெல்ல அந்த கதவை திறந்துக்கிட்டு வெளியில் வரா. வெளியில் வந்து பார்த்தா மதியம் செஞ்ச சாப்பாடு குழம்பு எல்லாமே கெட்டு போய் கிடக்குது. எப்படி நல்லா சூடாக செஞ்சுட்டு போன சாப்பாடு, எச்சக்கை படாத சாப்பாடு எப்படி கெட்டு போயிருக்கும்? சுற்றி முற்றியும் பார்க்க அவளுக்கு அந்த இருட்டில் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் வேக வேகமாக க்ளோஸ் பண்ணிட்டு மெல்ல மெல்ல தங்களோட கிச்சன்லேருந்து வெளியில் வந்து டைனிங் ரூமை பார்க்குறா. அங்கே இருக்கக்கூடிய ஷெல்ஃபில் ப்ரெட்டும் ஜாமும் இருக்குது. அந்த ப்ரெட் ஜாமை எடுத்து தான் ரூமுக்குள்ளே போகலான்னு சொல்லிட்டு வேகமாக ரூமுக்குள்ளே போகிறா. டக்குன்னு திரும்பி பார்க்க அந்த ஃப்ரூட்ஸ் பவுலில் ஆப்பிள் இருக்கவே ஆப்பிள் கத்தி எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு ஒரு ஸ்பூனோட உள்ளே போய் கதவை டப்புன்னு சாத்திக்கிறா சுலோச்சனா. அந்த ரூமுக்குள்ளே இருந்தால் மட்டும் பயம் போயிருமா என்ன? ஆனால் என்னமோ அவ்வளோ பெரிய பங்களாக்கு அந்த ரூம் அவளுக்கு பெட்டராகவே இருந்துச்சு. மெல்ல அந்த ப்ரெட் கவரை பிரித்து அதில் ஒரு ப்ரெட்டை எடுத்து அந்த ஜாமுக்குள்ளே ஸ்பூனை விட்டு அந்த ஜாமை தடவும் பொழுது தான் அவளுக்கு ஒரு வாடை, அது ரத்த வாடை. அந்த ரத்த வாடை எங்கிருந்து வருது அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட பாத்ரூம் ஜன்னல் வழியாலாம் எட்டி பார்க்குறா. கதவை திறந்து பார்க்கலாமான்னு சொல்லி நினைக்கிறவளுக்கு மனசுக்குள்ள பயம். மறுபடியும் அந்த வாடை போயிடுது. ஆப்பிளை கட் பண்ணவ ஒரு வாய் கடிக்க மறுபடியும் அந்த ரத்த வாடை அடிக்க ஆரம்பிக்குது. அப்போ தான் அவள் உணர்றா, அவள் கையில் இருக்கிற ஆப்பிளில் லைட்டாக ரத்தம் வந்திருக்குது.
அது மட்டும் இல்லை, அவள் ஜாம்னு தடவுனது ரத்த வாடை அடிக்கக்கூடிய பிசு பிசுப்பான என்னமோ ஒன்று. பதறி போனவ ரெண்டையும் பார்த்துட்டு வெளியில் போயிடலாமா அப்படின்னு நினச்சிக்கிட்டு கதவை திறக்கும் பொழுது குப்புன்னு பயங்கரமான ரத்த வாடை. இதை பார்த்தவ அலறி அடிச்சுக்கிட்டு வீட்டை விட்டு வெளில போகலாமான்னு சொல்லிட்டு வேகமாக வெளியில் வந்து கதவை திறந்து பார்த்தா வீட்டுக்கு வெளியில் வால்னு சத்தத்தோடு எந்திரிச்சு உட்கார்றா வேதா. வேதா கத்துன சத்தத்தில் எந்திரிச்ச மோகன், என்னாச்சு என்னாச்சு? மணியை பார்க்க மணி அப்போ ஒன்பது. என்னாச்சு வேதா என்னாச்சு? என்னங்க உங்கள் உங்கள் மொபைலில் அந்த ஸ்டோரி? என் மொபைலில் திரும்பி பார்க்கவே மோகனோட ஃபோனில் அந்த ஸ்டோரி ஓடிட்டுருக்குது. ஆமாம், ஸ்டோரி எப்படி எப்படி ஆனாச்சு எனக்கு தெரில. நீங்கள் தூக்க வரலின்னு ஆன் பண்ணி வச்சீங்களா? ஏய், நான் அப்போங்க டீ குடிச்சிட்டு ஃபோனை ஆஃப் பண்ணதோடு சரி, அதுக்கப்புறம் சுத்தமாக நான் மொபைலை பார்க்கவே இல்லை. சரி விடு, ஆட்டோமேட்டிக்காக ஏதாவது பட்டு அதுவும் ஆன் ஆகிருக்கும். சம்டைம்ஸ் இந்த மாதிரி என் ஃபோன் ஆகிறதுல எந்த ஆச்சரியமே கிடையாது. அதில் ஏதோ ஒரு க்ரைம் ஸ்டோரி ஓடிட்டுருக்க மாட்டிருக்குது. எதுக்கு நீங்கள் எப்போ பார்த்தாலும் இதே மாதிரி ஸ்டோரியை கேட்குறீங்க? அந்த ஸ்டோரி என் காதில் நல்லாவே விழுந்துச்சு. அரை தூக்கத்தில் இருந்தவளுக்கு அந்த கதை நல்லாவே தெளிவாக புரிஞ்சிச்சு. என் காதுல இருந்தால் அப்படி இப்படின்னு விழுந்துச்சு. அந்த ப்ரெட்டில் ரத்தம், அப்புறம் அந்த வாடை, அந்த ஆப்பிள், புதுசாக கல்யாணம் ஆன பொண்ணு, அதானே? இல்லைங்க, எனக்கு என்னமோ பயமாக இருக்குது. அப்பளே கேட்ட ஸ்டோரியும் இப்போ கேட்ட ஸ்டோரியும் நம்மளுக்கு ரிலேட் ஆகிற மாதிரி இருக்குது. நான் ஏன் சொல்ல வரேன்னா, அந்த மரத்து மேலே பார்த்தா அந்த உருவம். இங்கே பாருடி, தயவு செஞ்சு ஏற்கனவே நான் அப்செட்டில் இருக்கேன், என்னை போட்டு சாகடிக்காத. இதுக்கு மேலே நீ இந்த டாப்பிக்கை பற்றி பேசவே பேசாத. வந்திருக்கிறது ஹனிமூனுக்கு. நாலே நாளில் ஹனிமூன் கூட்டு வந்த புருஷன் நினச்சி சந்தோஷப்படு. ஒருத்தர் ஒரு மாதத்துக்கு முன்னாடி கூட்டிகிட்டு போய் பொண்டாட்டிக்கு பயம் காட்டுறான், ஒருத்தர் கல்யாணம் தன்னைக்கு விட்டுட்டு போய் வேலையை பார்த்துட்டு இருக்கிறான். என்னை யோசிச்சு பாரு. கதைகளை கம்பேர் பண்ணி சொல்லிட்டு அவன் பாட்டுக்கு உட்காந்துருக்கிறவே அவளுக்கு மட்டும் மனசுக்குள்ளே ஏதோ ஒரு வேதனையாக இருக்குது. பெட்லேருந்து எந்திரிச்சவ மெல்ல அந்த ரூமில் இருக்கக்கூடிய ஜன்னல் பக்கமாக போய் நிற்கிறா. அங்கே நின்றுட்டு இருக்கும் பொழுது அவளுக்கு ஏதோ ஒரு ரத்த வாடை அடிக்க ஆரம்பிக்குது. மனசில் இதயத்தில் படபடப்பு அதிகமாயிட்டே போகுது. தன்னோட ஃபோனை ஆன் பண்ணவன் எப்படி இது ஆன் ஆயிருக்குன்னு நினச்சிக்கிட்டு உள்ளே போய் ஆஃப் பண்ணுறான். ஆனால் பார்த்தானா டவுன்லோட்ஸில் எக்கச்சக்கமான க்ரைம் ஸ்டோரிஸ் இருக்குது. இதெல்லாம் ஆடியோ புக்காக இருக்குது, யார் இதெல்லாம் பண்ணியிருப்பாங்கன்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றா டெலீட் பண்ண டக்குன்னு வாட்ஸ்அப்பில் ஒரு மெசேஜ் வருது. ஆமாம்ல, நம்ம அப்பளே வாட்ஸ்அப்பில் ஒரு மெசேஜ் போட்டோம், பார்க்கலாம் நம்ம கோவிந்தண்ணனை பற்றி என்ன சொல்லியிருக்காங்கன்னு சொல்லிட்டு அவன் வாட்ஸ்அப்பை ஓப்பன் பண்ணுறான். ரத்த வாடையோட ஸ்மெல்லு என்னமோ பக்கத்தில் வர மாதிரி இருக்குது. அந்த வாடை நேரத்துக்கு நேரம் அதிகரிச்சுக்கிட்டே போகுது. அப்போ தான் அவள் வெளியில் எட்டி பார்த்து மோந்து பார்க்க வெளியிலேருந்து எந்த ஸ்மெல் வரல. திரும்பி ரூம் முழுக்க பார்க்க, ஏங்க சொல்லுமா, உங்களுக்கு ஏதாவது ஸ்மெல் வருதா? ம், இந்த ரூமில் பயங்கரமான பர்ஃப்யூம் ஸ்மெல்லு. இந்த ரூமை நல்லா கம்ஃபர்டபுளாக வச்சுருக்கானுங்க. லெமன் ஃப்ளேவர் ரூம் ஸ்ப்ரே எனக்கு ரொம்ப நல்ல வாசனை வருது. இல்லைங்க, எனக்கு ரத்த வாடை வர மாதிரி இருக்குது. இந்தா கதையை கேட்டு சும்மா உளறிட்டு இருக்கக்கூடாது. இல்லைங்க, கம்முன்னு இருவேதா சொல்லிட்டு அவன் ஃபோனில் வாட்ஸ்அப் ஓப்பன் பண்ணி பார்க்குற அதே நேரத்தில் வேதாவோட கண்களில் பட்ட விஷயம் அவளை ரொம்ப அதிர்ச்சி அடைய வைக்குது. வேதாவோட கண்களில் பட்ட விஷயம், ஒரு ப்ரெட்டில் ஜாம் தடவி பக்கத்தில் பாதி கடிச்ச ஆப்பிள் அந்த ரூமில் இருக்குது. இதை பார்த்தவளுக்கு உசுரே போயிருச்சு. ஏன்னா வேதாவோட ரூமில் ப்ரெட்டும் ஆப்பிளும் வந்திருக்கிறதுக்கு சான்ஸே கிடையாது. தான் கணவனை கூப்பிடலான்னு சொல்லிட்டு அவள் திரும்பவே மொபைலில் வாட்ஸ்அப் பார்த்தவனுக்கு இன்னும் பெரு அதிர்ச்சி. அதில் அவனோட க்ளோஸ் ஃப்ரெண்ட் பிரவீன் போட்டிருந்த மெசேஜ், டேய் மச்சான், இவர் இறந்து மூணு வருஷம் ஆச்சுடா, இவர் எப்படிடா உயிரோட வந்தார், வேற யாரையோ பார்த்துட்டு சொல்லுவியாட்டிருக்குது அப்படிங்கிற மெசேஜ். மெசேஜை பார்த்த உடனே வேதாவை பெரு அதிர்ச்சியில் திரும்பி பார்த்த மோகன், மோகனை பெரு அதிர்ச்சியில் திரும்பி பார்த்த வேதா, அவங்களோட வாழ்க்கையில் என்னதான் நடக்குது?